Welcome to golden channel. இன்றைய செய்திகளை மூணு நிமிஷத்தில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் இன்று முதல் தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கு அமலுக்கு வந்தது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் காலை ஆறு மணி முதல் மளிகை கடைகள், காய்கறிகள் மற்றும் இறைச்சி கடைகள் திறந்து செயல்பட தொடங்கியது. கொரோனா சற்று குறைவாக உள்ள இருபத்தி ஏழு மாவட்டங்களில் எலக்ட்ரீஷியன், பிளம்பர், தச்சர் மற்றும் இயந்திரம் பழுது பார்ப்பவர் போன்று சுயதொழில் செய்பவர்கள் இ-பதிவில் பதிவு செய்துவிட்டு செயல்பட அனுமதி. தமிழகத்தில் இதுவரை கருப்பு பூஞ்சையால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழக சுகாதாரத்துறை. நேற்று தமிழகத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி முப்பத்தி நாலு. இ-பதிவு இணையதளத்தில் மருத்துவ அவசரம், இறப்பு, தன்னார்வலர்கள், மூத்த குடிமக்கள் போன்றவர்கள் பயணிக்க புதிய வசதிகள் இணைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோக்கள், வாடகை வாகனங்களில் இ-பதிவுடன் இயங்க அனுமதி. ஓட்டுநர் தவிர்த்து வாடகை டாக்சியில் மூன்று பேர் மட்டுமே பயணிக்க வேண்டும். ஆட்டோவில் இரண்டு பேர் மட்டுமே பயணிக்க வேண்டும். பத்திரப்பதிவு அலுவலகங்களில் தினமும் ஐம்பது பர்சன்ட் டோக்கன் மட்டுமே வழங்கப்பட வேண்டும். மேலும் கைரேகை வைக்கும் எந்திரங்கள் ஒவ்வொரு முறையும் கிருமி நாசினியால் சுத்தம் செய்யப்பட வேண்டும். கோயம்பேடு மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யும் அனைவரும் பத்து நாட்களுக்குள் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும். பத்து நாட்களுக்கு பிறகு தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களுக்கு மட்டுமே உள்ளே அனுமதி என்று உத்தரவு. சிறுவர்களுக்கு தடுப்பூசி செலுத்தி பாட்னா மருத்துவமனையில் பரிசோதனை. முதலில் பனிரெண்டு முதல் பதினெட்டு வயதுடைய சிறுவனுக்கு கோவாக்சின் தடுப்பூசி செலுத்தி சோதனை. நீலகிரி, கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்களுக்கு அவசர காரணத்துக்காக மட்டும் அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற்று செல்லலாம். சிங்கங்களுக்கும் கொரோனா. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பதினோரு சிங்கங்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் ஒன்பது சிங்கங்களுக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. ஏற்கனவே ஒரு சிங்கம் கொரோனாவால் உயிரிழந்துள்ளது. இந்நிலையில் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் நேற்று தமிழக முதல்வர் நேரில் சென்று ஆய்வு நடத்தினார். தமிழக முதல்வர் எட்டு பேர் கொண்ட மாநில வளர்ச்சிக் கொள்கை குழுவை அமைத்தார். இவர்கள் மாநில வளர்ச்சிக்காக செயல்படுவார்கள். இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபதில் பள்ளிகள் மேம்பாட்டில் தமிழகம் தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளிகள் எடுத்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. அணை நீர் நிலவரம். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எழுபத்தி எட்டு அடி. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பத்தி ஒன்பது புள்ளி பதினோரு அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி மூணு பைசாவிற்கும் டீசல் தொண்ணூறு ரூபாய் எண்பத்தெட்டு பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாலாயிரத்தி அறுநூற்றி பதினாறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி ஆறு ரூபாய் மூன்று பைசாவிற்கும் வெள்ளி பத்து கிராம் எழுநூற்றி அறுபத்தி மூன்று ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. Thanks for வாட்சிங். Subscribe golden channel, click the bell button.